இதுதான் ஃபேவரட் பார்ட் ஆஃப் ஜாப். இதை க்ளீன் பண்ணிட்டாலே அடுத்து நம்ம பேக்கை தூக்கிட்டு ரூமுக்கு போக வேண்டியதுதான். அதனால் இது எப்படா இந்த டைம் வரும்னு மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ டுவெல் ஹவர் ஷிஃப்ட் அது முடிகிறதுக்கு லாஸ்ட் ஒன் ஹவர் இருக்கும்போது தான் இந்த மெஷின் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகணும். சவுதி அரேபியாவில் இப்போ வின்டர் சீசன். இந்த வின்டர்லேயும் நான் குளிக்கிறேனோ இல்லையோ, ஆனால் கட்டாயம் டெய்லி நைட் இந்த மெஷினை க்ளீன் பண்ணி குளிப்பாட்டி ரெடி பண்ணி அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் நாங்கள் ஆஃப் ஆகணும். காஃபி ஷாப்பில் வேலை செய்கிற எல்லாருக்குமே இது ஒரு டெய்லி பேசிஸ் ரொட்டீன் தான். எவ்ரி டுவெல் ஹவர்ஸ் இந்த மெஷின் கட்டாயம் க்ளீன் பண்ணியே ஆகணும். அப்போ தான் அதுவும் சூப்பராக ஒர்க் பண்ணும். எனக்கு மிட் நைட்டில் இந்த மெஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வெளியில் இருக்கிற அந்த கோல்ட்னஸ்க்கும் இந்த வின் ஸ்டீமிங்லேருந்து வர ஹாட்னஸும் செம்மையாக இருக்கும். அது பக்கத்தில் நின்று அதை க்ளீன் பண்ணுறப்போ அது பார்த்தாலே தெரியும் இப்போ உங்களுக்கு இப்போ எப்படி அதுலேருந்து ஸ்டீமிங் வருதுன்ட்டு. சரி, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம விழுந்து விழுந்து க்ளீன் பண்ண இந்த மெஷின் இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அப்புறம் ஆஃப்டர் க்ளீனிங். வேலைக்கு வந்தால் மறந்து வச்சுட்டு போகிற ஐட்டங்களில் இதுதான் மெயின் திங். எந்த நாளும் சார்ஜர் ஃபர்கெட் தான். இது நான் வேலைக்கு போகிறதுக்காக புதுசாக வாங்கின எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். உண்மையிலே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த வின்டர் டைமில் நடந்து போகிற தூரம் தான் இருந்தாலும் மேலெல்லாம் அப்படி ஃப்ரீஸ் ஆயிரும். பட் இதில் போகும்போது அப்படியே சும்மா காற்றுல பறந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஃபன்னாக இருக்கும். இப்போது சவுதியில் டைம் ஏர்லி மார்னிங் நாலு மணி. இந்த நேரத்தில் பேய் பிசாசு கூட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதில் ரூமில் போயிட்டு ரிலாக்ஸாக தூங்கிட்டு இருக்கும். பட் நான் தான் ரோட்டில் தனியாக சுற்றிட்டு இருக்கேன். ஆனாலும் இதில் ஒரு ஃபன் இருக்குது. ஏன்னா நான் நாலு மணிக்கு ஈவினிங் வேலைக்கு வரும்போது இந்த ரோட் ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். நின்று நின்று தான் வரணும் ஈவன் ஸ்கூட்டர்லேயும். ஆனால் இப்போது இது எங்கள் அப்பன் வீட்டு ரோடு. நான் இந்த ரோடை க்ராஸ் பண்ணி போகிற வரைக்கும் இந்த ரோடு எனக்கு தான், நான் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. இந்த one way signal, both way traffic எதுவுமே எதை பற்றியுமே கவலை இல்லை. எனக்கு எந்த ரோட்டில் எப்படி போகணுமோ அப்படி வளைச்சி வளைச்சி போகலாம். ஸ்கூட்டர் வாங்கி ஒன் வீக்காக அதை ட்ரைவ் பண்ணுறதை வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி ரோட்டில் ஃபுல் எம்டியாக இருந்துச்சு. ஃபோன் ஒரு பக்கம் வச்சுட்டு நான் பாட்டுக்கு ஸ்கூட்டரில் சுற்றிட்டு இருந்தேன் கொஞ்சம் ஃபன்னாக. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, யாராச்சும் ஃபோனை தூக்கிட்டு ஓடிட்டான்னு சொன்னால் இன்னும் ஃபன்னாக இருக்கும். அதை விட நல்லா நம்ம பேசாமல் ரூமுக்கே போயிடுவோம்னு சொல்லிட்டு ரூமுக்கே போயாச்சு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் சமைக்கிற வேலை எதுவுமே இல்லை, அதுதான் நிம்மதி. ஏன்னா இன்றைக்கி நியூ இயர் பார்ட்டினால ஷாப்பில் சாப்பிட்டது வயிறு ஃபுல்லாகிட்டு இப்போ போனால் அப்படி நேராக பெட்டில் ஜம்ப் பண்ணி தூங்கியாச்சு. அவ்வளோதான் விஷயம்.
எவ்ரிடே ப்ராமிஸாக எனக்குள்ள ஒரு தாட்ஸ் வரும். வேலை விட்டு வந்ததுக்கப்புறம் ஜாக்கெட்டை ஹேங்கரில் மாட்டி வைக்கணும், ஷூஸ் அண்ட் சாக்ஸையும் ஒரு இடத்துல வைக்கணும், கேப்பையும் பேக்கையும் ஒரு இடத்துல வைக்கணும், அப்படியெல்லாம் தோணும். ஆனால் சத்தியமாக பண்ண மாட்டேன். ஓ கேப்பை கழட்டி ஒரு பக்கம், ஜாக்கெட் ஒரு பக்கம், சாக்ஸ் அண்ட் ஷூஸ் ஒரு பக்கம், பேக் ஒரு பக்கம், எது எது எங்கெங்கே போய் விழும்னே தெரியாது. அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வேலைக்கு போகும்போது தான் எது எதை தேடி எடுக்கிறோமோ அப்போ தான் தெரியும் அது அங்கே தான் விழுந்திருக்குன்னு. சிலது ஜன்னலை தாண்டி வெளியிலையும் போயிருக்கு.
சாப்பிடாமலாம் தூங்க மாட்டேன். வயிற்றுக்கு வஞ்சகம் பண்ணக்கூடாது. இன்றைக்கி நியூ இயர்னால கேக், கூல்ட்ரிங்க்ஸ், ஸ்நாக்ஸ் போதும். இப்போ நிம்மதியாக தூங்கினா தான் நாளைக்கு எழும்பலாம். Good night.